புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களை திகைக்க வைத்த ஒரு காரியம் என்னவென்றால், தீக்கிரையாக்கப்பட்ட எரிகோவிலே நிறைய தானியங்களும் நிறைய பொருட்களும் அப்படியே இருக்க கண்டார்கள். ஏன் இந்த பொருட்கள் சூறையாடப்படவில்லை என்பது ஆராய்ச்சியாளர்களுக்கு எழும்பின கேள்விக்குறி. ஆராய்ச்சியாளர்களுக்கு புரியாதது பரிசுத்த வேதாகமத்தை கையில் வைத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்குத்தான் புரியும். அரசியல் தலைவர்களுக்கு புரியாதது பரிசுத்த வேதாகமத்தை கரங்களில் பெற்றிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தான் புரியும். ஏன் எரிகோ தீக்கிரையாக்கப்பட்டது ஆனால் சூறையாடப்படவில்லை? என் தேவன் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக யோசுவாவின் சேனை வீரருக்கு கட்டளை கொடுத்தார், எரிகோவை தீக்கிரையாக்குங்கள் ஆனால் சூறையாடாதீர்கள் என்று சொல்லி. இன்றைக்கு புதைபொருள் ஆராய்ச்சி அதற்கு சான்று பகர்ந்து கொண்டிருக்கிறது. வேதத்தில் எரிகோவை குறித்து சொல்லப்பட்ட சம்பவங்கள் அப்படியே துல்லியமாக புதைபொருள் ஆராய்ச்சியாளரால் நிரூபிக்கப்பட்டிருக்கும் என்றால் பரிசுத்த வேதாகமம் உண்மையானது, கிறிஸ்தவம் உண்மையானது, கிறிஸ்தவத்தின் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தேவன்.